வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, EPS 95 திட்டத்தின் கீழே பென்ஷன் உயர்வு ரூ. 8000 ப்ளஸ் டிஏ உறுதி, அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பார்ட் 2 வீடியோ. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா கரண்ட் பென்ஷன் அமௌண்ட்டும் அதோட குறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் மக்கள் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, EPS 95 திட்டத்தின் கீழே பென்ஷன் பயனாளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக வந்து 2000லேருந்து 3000 ரூபாய் வரைக்கும் பென்ஷன் அமௌண்ட் வழங்குறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பென்ஷன் பயனாளிகளோட மெடிக்கல் கிளைம்ஸ், அது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் இன்சூரன்ஸ் அனைத்துமே வந்து EPS தரப்புலேருந்து பார்த்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் மற்றும் ரீஜனல் மீடியாலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் பென்ஷன் அமௌண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா 8000 ரூபாய் வந்து EPS 95 திட்டத்தின் பென்ஷன் பயனாளிகளுக்கு வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அது சர்வீஸ் அடிப்படையின் பெயரில் வந்து பார்த்து வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டிஏ அமௌண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும், அந்த பென்ஷன் தொகைக்கு ஏற்ற மாதிரி டிஏ அமௌண்ட் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. மேலும் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் பென்ஷன் ஹைக்காக வந்து என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா 8000 ரூபாய் மாதம் உயர்த்திருக்காங்க. அதே மாதிரி டிஏ அமௌண்ட் ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் லேபரும் இந்த EPFOவும் தான் வந்து அஃபிஷியலாக இதை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் பயனாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூனியன் பொலிட்டிக்கல் லீடர்ஸ் அனைத்துமே இதை பேசி வாங்கி கொடுத்துருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இது உறுதி அப்படிங்கிற மாதிரி இது எல்லாத்தையுமே அஃபிஷியல்ங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க மக்களே. மேலும் இதோட பேலன்ஸ் கண்டினியூஷன் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 3 வீடியோவில் வரும். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க மக்களே. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.